இந்த அஞ்சலி இருந்துட்டு எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ள போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனா அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு போயிட்டு இருக்க இந்த அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது இன்னும் மிகப்பெரிய ஒரு அவமானம் தான் சொல்லணும். அதாவது இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் போனாலுமே கூட அந்த பக்கம் ஏதாச்சும் ஒரு கேட்டை போட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கெடுத்து விட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி செஞ்சிருக்க தப்பு இது எல்லாமே இருந்துட்டு இருக்கு. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்து தெளிவாக வந்து சொல்லி அமுச்சு அமுச்சு விட்டாங்க, இந்த மாதிரி தான் விஷயம், அது மட்டும் இல்லாமல் உன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் என்னால் வாழ்நாளில் ஏற்றுக்க கூட முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அமிச்சாங்க. அதாவது நம்ம கௌதமும் இலக்கியாவும் என்ன ஆசைப்பட்டாங்க, அஞ்சலி திருந்தணும், திருந்தி கார்த்திக் கூட சந்தோஷமா வாழட்டும், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இடைஞ்சலா இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நினைச்சாங்க. ஆனால் அஞ்சலி பண்ற ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இவங்களுக்கு பயங்கரமான ஒரு வேதனையை வந்து கொடுக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் இந்த அஞ்சலி மேல கோவத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க ஆரம்பிச்சிருது. இதுல போலீஸ் இந்த மகளிர் குழுலேருந்து அந்த தலைவி அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு வரும்போது கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஷயம் எல்லாமே அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இருந்துட்டு இந்த மாதிரி தான் என்ன அடிச்சு துன்புறுத்துறாங்க, கொடுமை பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா இந்த அஞ்சலிக்கே தெரியாம அஞ்சலி பண்றது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. சரி, அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு வரா, ஹாஸ்பிட்டலுக்கு வரா. அங்க வந்து பார்த்தீங்கன்னா பல சம்பவங்கள் நடக்குது. அதாவது இவங்க வர வழியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து வச்சு இவங்களுக்கு சம்பவம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கணும். ஆனா இந்த இடத்துல அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து இது எல்லாத்தையுமே பண்ணதுதான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அங்க வந்து பார்த்தீங்கன்னா அழகா வீடியோ எடுத்து அந்த வீடியோவை நம்ம கௌதம் இலக்கியாவுக்கு அனுப்பிச்சு வச்சிட்டாங்க. கடைசியில் என்ன அந்த வீடியோவை பார்த்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகி அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு அனுப்ப போறாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்துட்டு உன்னை இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா விட்டு வச்சிருந்தது வேலைக்கே ஆகாது, அது மட்டும் இல்லாம நீ இன்னைக்கு திருந்துவ நாளைக்கு திருந்துவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி எவ்வளோ பெரிய விஷயத்த நாங்க செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நினைச்சு பார்த்தா கூட கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவமா இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு நேராக கூட்டிகிட்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இவங்க கிட்ட ஒப்படைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் கார்த்திக் வந்துட்டு நீங்கள் சொல்கிறது சரிதானே, இதுக்கு மேலேயும் அஞ்சலியை விட்டு வச்சிருந்தா கண்டிப்பாக வேலைக்கு ஆகாது, என்னை வந்து பார்த்தீங்கன்னா அவள் வந்து என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு தயாராக இருப்பா, இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவளை சும்மா விடுற மாதிரியே வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்க கேட்க ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சலிக்கு பயங்கர பதட்டமாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு வார்னிங் கொடுத்து தான் நம்ம கமிஷனர் அதாவது ஏசிபி மகேஷ் சார் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சு வச்சாங்க. இதில் இவ்வளோ பெரிய தப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா சும்மா விட மாட்டாங்க. இப்போ நம்ம கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி வர வச்சதுக்கு அப்புறமா கார்த்திக் வந்துட்டு இவளெல்லாம் புடிச்சிட்டு போங்க சார், புடிச்சிட்டு போய் ஜெயிலில் போடுங்க, அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டெல்லாம் திருந்துவாங்க, இவங்க திருந்துறாங்களோ இல்லையோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தேவை கிடையாது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அஞ்சலியை எப்பவுமே நான் வந்து சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிக்கிறேன். இப்போ போலீஸ் இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் மகளிர் குழு தலைவி இருக்காங்க, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, எல்லார் முன்னாடியுமே சொல்றேன் இதுதான் நடந்துச்சு, அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஏத்துக்க சொல்றீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் முன்னாடியும் வச்சு இதுக்கப்புறம் எங்கேயும் போக முடியாது, போலீஸ்ல போய் கேஸ் கொடுக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, இனிமே நம்ம கார்த்திகோட காலடியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி விழுந்து கிடக்கணும். அந்த மாதிரி சம்பவம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.